நண்பர்களுக்கு வணக்கம். இனி வரப்போகிற நாட்களில் தினம்தோறும் நம்ம அடுத்து வரப்போகிற TNPSCயோட Group 4 எக்ஸாமாக இருக்கட்டும், Group 2, Group 1 இப்படி எல்லா தேர்வுக்குமே மேக்ஸ் ஒரு சிம்ம சொப்பனம். ஓகேங்களா? அதை முடித்தா மட்டும்தான், அதில் நம்ம ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். அப்படிப்பட்ட மேக்ஸை நம்ம தினம்தோறும் பயிற்சி செய்யணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு பயிற்சியே பண்ணாமல் விட்டுடுறோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து எக்ஸாம் டைமில் மட்டும் மேக்ஸ் போட்டு பார்த்தோன்னா நமக்கு ஆன்சரும் வராது, ஸ்பீடும் வராது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னையிலிருந்து தினம்தோறும் ஓகேங்களா மினிமமாக ஒரு 5 5 ப்ரீவியஸாக இதற்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட ஒரு 5 5 கேள்விகளை தினம்தோறும் பார்த்துட்டு வர போகிறோம். இன்னைக்கு முதல் நாள், இன்னைக்கு ஒரு 5 கணக்குகளை பார்க்கலாம் வாங்க. முதல் கணக்கு பாருங்க. ஒருவர் ரூபாய் 25,000 மதிப்புள்ள துணி துவைக்கும் இயந்திரத்தை வாங்குகிறார். A man buys a washing machine priced at 25,000. 25,000 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷினை வாங்குறாரு. ஓகேங்களா? அடுத்ததாக அவர் முதலில் ரூபாய் 5,000 செலுத்தி பின் மீதமுள்ள தொகையினை 15% தனி வட்டி வீதத்தில் 11 மாதங்கள் கழித்து செலுத்துகிறார் எனில் அவர் அந்த இயந்திரத்திற்காக செலுத்திய மொத்த தொகை எவ்வளவு? ஓகேங்களா? He pays rupees 5,000 at once and the remaining after 11 months on which he is charged a simple interest at the rate of 15% per year. The total amount he pays for washing machine is. ஓகேங்களா? சிம்பிளாக என்னன்னா 25,000 ரூபாய் ஓகேங்களா கொடுத்து ஒரு வாஷிங் மிஷினை வாங்குறாரு. அதில் 5,000 ரூபாய் ஃபஸ்ட்டே கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? 25,000 ரூபாயில் 5,000 ரூபாய் ஃபஸ்ட்டே கொடுத்துட்றாரு. அதற்கப்புறமா மீதம் இருக்கிற பணத்தை 15% தனி வட்டி வீதத்தில் 11 மாதங்கள் கழித்து கொடுக்குறாரு. அப்படி கொடுத்தா வட்டியோடு சேர்த்து மொத்தமாக எவ்வளவு வரும்? நார்மலாக அந்த வாஷிங் மிஷினோட வேல்யூ 25,000. ஆனால் அவர் 5,000 தான் கொடுக்குறாரு. கொஞ்ச நாள் கழித்து, அதாவது 11 மாதங்கள் கழித்து என்ன பண்ணுறாரு, 15% தனி வட்டியோடு கொடுக்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த வட்டி எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 25,000 அசல் எவ்வளவு, பிரின்சிபல் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 25,000. ஓகேங்களா? 25,000. அடுத்ததாக வட்டி, ஓகேங்களா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 15%. ஓகேங்களா? அடுத்ததாக என் நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகேங்களா? இதில் வருடம் இல்லை மாதம் தான் இருக்குது. ஸோ 11 மாதங்கள். நம்ம வருடத்துக்கு என்ன பண்ணுவோம், 12ஆல் வகுப்போம். ஸோ 12 போட்டுக்கணும். இதுவே 2 வருடம் அப்படின்னு கொடுத்தா நம்ம கீழே வகுக்க தேவையில்லை. ஆனால் இங்கே மாதங்களில் கொடுக்குறதால ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம், 12 மாதம். ஸோ 12 போட்டுக்கணும். சப்போஸ் 23 மாதம்னு கொடுக்குறாங்கன்னா 23/12 அப்படின்னு போட்டுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். இப்போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 11/12. ஓகேங்களா? 11 மாதங்கள் கழித்து செலுத்துறாரு. நம்ம ஒரு வருடத்துக்கு கணக்கு பண்ணுறோம். ஸோ 12 வகுத்துக்கிறோம். இப்போது நம்ம நார்மல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி ஃபார்முலா என்ன, SI equal to PNR by 100.
எவ்வளோக்கு? 25,000. அசல் எவ்வளோ? 25,000. என்ன நம்பர் ஆஃப் இயர்ஸ்? ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம்னா பி 25,000 எடுக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அவர் என்ன பண்ணிட்டாரு? 5,000 செலுத்திட்டார். அப்போது பி என்னவாயிடும்னா 20,000 மாறிவிடும். ஏன்னா 5,000 செலுத்திட்டார், 20,000க்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? வட்டியை கால்குலேட் பண்ணணும். பி 25,000 போட்டிங்கன்னா ஆன்சர் வராது. சரிங்களா? ஏன்னா 5,000 அவர் செலுத்தினதால 25,000த்தில் 5,000 ஆல்ரெடி செலுத்திட்டார். அதனால் அசல் எவ்வளோ ஆயிடுச்சு? 20,000 ஆயிடுச்சு. இந்த 20,000த்துக்கு தான் என்னென்னா 15% தனி வட்டி. ஸோ 25,000 போடக்கூடாது, 20,000 போடணும். அடுத்ததாக என் என்ன போட்டிருக்கோம்? 11/12. அடுத்ததாக ஆர் என்னது? 15%. 15 கீழே எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 100. பிஎன்ஆர் பை 100ங்களா? இப்போ கேன்சல் பண்ண முடியுதா பாருங்கள். 2 0க்கு 2 0 கேன்சல். அடுத்ததாக 4 3 12, 5 3 15. ஓகேங்களா? 4 இருக்குது, 2 2 4, 100 2 200. திரும்ப ரெண்டாவதுல உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் சின்ன வாய்ப்பாடில் அடிக்கலாம். 1 2 2 50 2 100. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? 50 11 5. 50 5 எவ்வளோ? 250. ஓகேங்களா? 50 5 250, 250 இன்ட்டு 11, 0 5 2 0 5 2. அப்போ என்ன வரும் பாருங்கள், 0 5 7 2. அப்போது வட்டி எவ்வளோ வந்திருக்கு? 2,750 ரூபாய். ஓகேங்களா? இது வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி மட்டும் எவ்வளோ வந்திருக்குன்னா 2,750. அந்த வாஷிங் மிஷினோட பிரின்சிபல் மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தோன்னா 25,000. ஓகேங்களா? எவ்வளோன்னு பார்த்தோன்னா 25,000ங்களா? ஒரிஜினலாக அதோட ரேட்டு 25,000. அப்போது 25,000 கூட இந்த ஒரு வட்டியை சேர்த்தோன்னா நமக்கு மொத்தமாக அவங்க எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க அப்படின்றது இங்கே கிடச்சிரும். பாருங்கள், 0 5 7 7 2. அப்போது 27,750 ரூபாய். அப்போது 2,750 ரூபாய் வட்டியாக செலுத்தியிருக்காங்க. இந்த ஆன்சர் இருக்கா பாருங்கள், 27,750, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? 27,750 ரூபாய். 25,000 வாஷிங் மிஷின், 5,000 மட்டும் முன்பணம் செலுத்திட்டு மீதம் இருக்கிறத 11 மாதம் கழித்து கொடுக்குறாங்க 15% தனி வட்டியில். அப்படி கொடுத்தா அவங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தோன்னா 27,750 ரூபாய். இங்கே நீங்கள் எங்கே கன்ஃபியூஸ் ஆவீங்கன்னா இந்த பிக்கு நீங்கள் 25,000 போட்டிங்கன்னா ஆன்சர் மாறிடும். சரிங்களா? அதனால் அதை மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டிங்கன்னா இந்த சம்முக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஆன்சர் ஆப்ஷன் பி 27,750. அடுத்த கணக்கு பார்க்கலாம். If the area of equilateral triangle 27 √3 27 √3 centimetre square, then height of this triangle. ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பு 27 √3, ஓகேங்களா, சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் உயரம் என்ன? ஃபஸ்ட்டு சமபக்க முக்கோணத்துக்கான பரப்பளவு ஃபார்முலா நமக்கு தெரியும். ஏரியாவோட ஃபார்முலா என்னது? √3/4 a square.
நமக்கு இதில் என்ன தெரியும்னா பரப்பு தெரியும். அப்போது பரப்போட வேல்யூ நமக்கு தெரியும் என்ன, 27 √3. எடுத்த உடனே நம்ம உயரத்தை கண்டுபிடிச்சோன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உயரத்துக்கான ஃபார்முலா என்ன, h equal to √3/2 into A. ஆனால் நமக்கு இந்த ஏவோட வேல்யூ கரெக்டாக திரும்ப அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஆன்சரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது ஸ்மால் ஏ, இது கேபிட்டல் ஏ. ஓகேங்களா? இதுதான் நினச்சி அதில் போட்டிங்கன்னா ஆன்சர் வராது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஏவை கண்டுபிடிக்கணும். ஸ்மால் ஏவை கண்டுபிடிச்சிட்டு அந்த ஏவை எடுத்துகிட்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணனா தான் நமக்கு ஹைட், அதாவது உயரம் நமக்கு கிடைக்கும். இது வேற ஏ, இது வேற ஏ. ஓகேங்களா? இது வந்து பரப்பு, இது வந்து பக்கம். ஓகேங்களா? ஒரு பக்கம். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஏரியா பரப்பளவை வச்சு நம்மளால் கொஷினில் கொடுத்துருக்கிற பரப்பை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுதுன்னு பாருங்கள். பரப்பை நான் போட்டுட்டேன் 27 √3, மீதம் இருக்கிறத அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ இந்த √3க்கு √3 கேன்சல். ஓகேங்களா? இது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தலுக்கு வந்துருங்களா, √3 வரும். ஸோ √3க்கு √3 கேன்சல். ஸோ ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இருந்தால் டைரெக்டாகவே நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, வகுத்தலில் 4 இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போனால் பெருக்கல் போயிடுங்களா. So 27 into 4 equal to A square. அப்போ ஏ ஸ்கொயரோடைய வேல்யூ என்னென்னா 27 2 54. அப்போ 27 இன்ட்டு 4 108. இப்போது எனக்கு ஏ வேல்யூ தான் தெரியணும். ஏன்னா ஏ வச்சு தான் நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண முடியும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு சைடு ரூட் எடுக்கிறேன். Squaring on both side, sorry square பண்ணுறேன். Squaring on both side, square root on both side, square root on both side எடுத்தோன்னா இங்கே என்ன ஆகிடும், ரூட்டுக்குள்ளே ஏ ஸ்கொயர் வந்துடும், இங்கே ஒரு 108 வந்துடும். இந்த 108 ரூட்டுக்குள்ளே போயிடும், ஸ்கொயருக்கு ரூட்டு கேன்சல். அப்போ ஏவோட வேல்யூ √108. இப்படியே எடுத்துக்கலாமானா இப்படியே எடுத்துக்கலாம். அல்லது இந்த 108 நம்மளால் இன்னும் சுருக்க முடியும். 36 இன்ட்டு 3 என்ன வரும்னு பார்த்தோன்னா 108. இந்த 108 நிறைய இடத்துல தேவைப்படும். ஓகேங்களா? இந்த சம்முன்னு இல்லை, நிறைய சம்மில் இந்த 108 தேவைப்படும். இந்த 108 எப்படி எழுதலான்னு பாருங்கள். 36 இன்ட்டு 3. இந்த 36க்கு ரூட் எடுக்கலாங்களா? ரூட் எடுத்தால் என்ன வரும், 6ன்னு வரும். 3க்கு ரூட் எடுத்தோன்னா √3ன்னு வரும். அப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஏவோட வேல்யூ 6 √3. ஓகேங்களா? இந்த ஏவை தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த உயரத்தில் h equal to √3/2 ஏன்னு இருக்குங்களா, இந்த இடத்துல இந்த ஏவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். ஏவோட வேல்யூ என்னது, 6 √3. H equal to √3/2 into 6 √3. படிக்கலாங்களா? 1 2 2 3 2 6. இப்போ என்ன இருக்குது பாருங்கள், ஒரு √3 இருக்குது, ஒரு 3 இருக்குது, இன்னொரு √3 இருக்குது. √3 இன்ட்டு √3 என்ன வரும்? √3யும் √3யும் பெருக்குனா வெறும் 3 தான் வரும். அதுவே √2வையும் √2வையும் பெருக்குனா வெறும் 2 தான் வரும். ஸோ √3யும் √3யும் பெருக்குனா 3 தான் வரும். ஆல்ரெடி இங்கே ஒரு 3 பெருக்கல் இருக்குது. 3 இன்ட்டு 3 9. அப்போது ஹைட்டு உயரம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 9 சென்டிமீட்டர். Option C. சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஏவை மாற்றி போட்டிங்கனாலும் ஆன்சர் வராது. ஸோ இது வேறு ஏ, இது பரப்பளவு, இது பக்கம். ஓகேங்களா? இது சைடு, இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஏரியா. ரெண்டுத்தையும் மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு தான் இந்த ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள், அதாவது சமபக்க முக்கோணத்தை நம்ம சால்வ் பண்ணணும். இந்த ரெண்டு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏரியாவுக்கு √3/4 a square, அதுவே ஹைட் உயரத்துக்கு √3/2 into a. சரிங்களா? ரெண்டு சம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒரே சமயத்தில் இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. அதில் முதல் பகடை காட்டும் எண்ணானது இரண்டாவது பகடை காட்டும் எண்ணை விட குறைவாக இருப்பதற்கு சாத்தியமான விளைவுகளின் எண்ணிக்கை. ரெண்டு ரைஸை ரோல் பண்ணுறாங்க simultaneously. Two dice are rolled simultaneously. Then the number of possible outcomes that the number of the <coughs> first dice is smaller than the number of second dice. இல்லை, ஃபஸ்ட்டு டைஸில் இருக்கிற நம்பர் என்னவாக இருக்கணும்னா செகண்ட் டைஸில் இருக்கிற நம்பரை விட சின்னதாக இருக்கணும். அப்போ பாருங்கள், 1, 1 முதல்ல ரெண்டு பகடை உருட்டுறாங்கன்னா நமக்கு எப்படி பாசிபிலிட்டி கிடைக்குன்னு பார்த்தோன்னா ப்ராபபிலிட்டி 1, 1, 1, 2 இந்த மாதிரி கிடைக்குங்களா? இந்த மாதிரி 6, 6 வரைக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? ரெண்டு பகடை உருட்டுனா இப்போது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா முதல் பகடையோட எண்ணை விட ரெண்டாவது பகடையோட எண் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 1, 1 ரெண்டு ஈக்குவலாக இருக்குங்களா? ஸோ இது கணக்கில் எடுத்துக்கூடாது. இப்போ அடுத்ததில் பாருங்கள், முதல் பகடையை விட ரெண்டாவது பகடையோட எண் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ 1, 2, 1, 3, 1, 4, 1, 5, அடுத்ததாக 1, 6. சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், 2, 1 எழுதலாமா? எழுதக்கூடாது. ஏன்னா முதல் பகடை எண் என்ன இருக்குது, ரெண்டாவது பகடை விட அதிகமாக இருக்குது. ஸோ 2, 1 வராது. 2, 2 வருமா? ரெண்டு ஈக்குவலாக இருக்குது. ஸோ இதுவும் வராது. முதல் பகடையோட எண் வந்து ரெண்டாவது பகடை விட கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? முதல் பகடை கம்மியாக இருக்கணும், ரெண்டாவது பகடையோட எண் அதிகமாக இருக்கணும். அப்போ 2, 3, 2, 4, 2, 5, 2, 6. அடுத்ததாக பாருங்கள், 3, 1 எழுதலாமானா எழுதக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்பர் பெருசாக இருக்குது, ரெண்டாவது நம்பர் தான் பெருசாக இருக்கணும். அப்போது 3, 2 எழுதலாமானா அதுவும் எழுதக்கூடாது. 3, 3 வரைக்கும் எழுதக்கூடாது. ஓகேங்களா? இதுவும் ஈக்குவல்ட்டாக இருக்குது, அதனால் 3, 3 எழுதக்கூடாது. வேறு என்ன எழுதலாம்னா 3, 4. இதில் பாருங்கள், ரெண்டாவது பகடையோட எண் அதிகமாக இருக்குது. அப்போ 3, 4, 3, 5, 3, 6 எழுதிக்கலாம். அடுத்ததாக 4க்கு வந்தோன்னா 4, 1லாம் எழுதலாங்களா? எழுதக்கூடாது. ஏன்னா ரெண்டாவது இருக்கிற எண் குறைவாக இருக்குது. ஸோ இதில் என்ன பாசிபிலிட்டி கிடைக்குன்னா 4, 5. ஏன்னா 4, 4 வரைக்கும் ஈக்குவல்ட்டாக இருக்கும். அடுத்ததாக 4, 5, 4, 6. அடுத்தது 5ல் 5, 6. அடுத்தது 6ல் ஏதாச்சும் எழுத முடியுமானா எழுத முடியாது. ஏன்னா 6, 6 தான் இருக்கிறதுல ஈக்குவலான வேல்யூ. இதுக்கடுத்து டைஸ் வேல்யூ இல்லை. ஸோ இது மொத்தம் எத்தனை வருதுன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. அப்போது எத்தனை வகையான விளைவுகள் கிடைக்குதுன்னா 15 வகையான விளைவுகள் கிடைக்குது. அப்போ ஆன்சர் என்னன்னா 15.
இப்படி கூட நம்ம யோசிக்கிற மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருந்துக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கான முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் கேட்குறாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்தை எப்படி சுற்றி வளைச்சி கேட்குறாங்க, அதை எப்படி நம்ம புரிஞ்சு ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத புரிதலுக்காக தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினே பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கேள்விகளும் வந்திருக்கு, இதையும் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, the highest common factor HCF of 35 x power 5 y power 3 z power 4. அடுத்ததாக 49 x square y z cube and 14 x square x y square z square. ஓகேங்களா? இதோட மீ பெரு பொது வகுத்தி கேட்டிருக்காங்க. HCFனா என்னென்னா ஃபஸ்ட்டு மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கணும். பொதுவாக இருக்கிற வேல்யூ தான் என்னென்ன எடுப்போம் நம்ம, HCF me பெரு பொது வகுத்தின்னு எடுப்போம். இப்போது ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், HCF கண்டுபிடிக்கிறேன். அடுத்ததாக நம்ம கான்ஸ்டன்ட்டுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு மட்டும் கண்டுபிடிப்போம். 35 49 14. பார்க்கும்போதே நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இது ஏழாவது வாய்ப்பாடில் வகுப்படணும். 5 7 35, 7 7 49, 2 7 14. இதுக்கப்புறம் நம்மளால் ஒரே வாய்ப்பாடால் இதை அடிக்க முடியுமான்னு கேட்டோன்னா அடிக்க முடியாது. ஒன்றாவது வாய்ப்பாடில் மட்டும்தான் இந்த மூன்று நம்பரும் வரும், வேறு எந்த வாய்ப்பாடுலையும் வராது. இங்கே 1 ஆக்கணும்னா நான் 1 அஞ்சாவது வாய்ப்பாடில் போட்டேன்னா இங்கே மட்டும்தான் 1 ஆகுமே தவிர இந்த 7 2 அப்படியே வரும். ஸோ எந்த ஒரு எண்ணும், ஓகேங்களா, எந்த ஒரு ஒரே எண்ணால் இந்த மூணு நம்பரையும் நம்மளால் வகுக்க முடியாது. ஸோ அதற்கு முன்னாடி என்ன இருக்கோ அதுதான் என்னன்னு பார்த்தோன்னா HCF. ஓகேங்களா? மீ பெரு பொது வகுத்தி. மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டெப்போட நம்ம நிறுத்திக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடாது. இதுவே எல்சிஎம்மாக இருக்குன்னா கீழே 1 1 1 வர வரைக்கும் போடணும். ஓகேங்களா? ஆனால் இது HCFன்றதுனால இந்த மூணு நம்பரும் ஏதோ ஒரே எண்ணால் வகுக்கிற மாதிரி இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போகணும். ஸோ இந்த மூணு எண்ணும் அடுத்த ஒரே நம்பரால் வகுப்படாது. ஸோ அதனால் இந்த ஸ்டெப்போடு நிறுத்திக்கிறேன். 7 ஆப்ஷனில் பார்த்தா 7ல் 3 ஆப்ஷன் வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக என்ன பண்ணணும்னா HCF பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட்டுன்னு இருக்குங்களா? ஸோ பவரில் எது ஹையஸ்ட்டாக இருக்கோ, ஓகேங்களா, இப்போ மூணுத்தில் இருக்கிற எக்ஸை கம்பேர் பண்ணணும். மூணு கான்ஸ்டன்ட் பக்கத்தில் இருக்கிற எக்ஸை கம்பேர் பண்ணணும். இதில் பவர்லேயே எது அதிகமாக இருக்குது பாருங்கள், எக்ஸ் பவர் 5, அடுத்ததாக எக்ஸ் பவர் 2, அடுத்ததாக எக்ஸ். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் இருக்கிறதுலே எது கம்மியான வேல்யூவாக இருக்கோ, இதில் எது கம்மியான வேல்யூவாக இருக்கோ அதுதான் HCF. பாருங்கள், இது எக்ஸுக்கு மேலே 1 இருக்கிற மாதிரி, இதில் 2 இருக்கிற மாதிரி, இதில் 5 இருக்கிற மாதிரி. அப்போது இருக்கிறதுலே கம்மியான வேல்யூ எது? எக்ஸ் பவர் 1. அப்போது எக்ஸ். அடுத்ததாக பாருங்கள், ஒய்யை கம்பேர் பண்ணோம். ஒய் பவர் 3, இதில் ஒய் பவர் 1, அடுத்ததாக இதில் ஒய் பவர் 2. இந்த மூணுத்தில் எது கம்மியாக இருக்குன்னா இந்த ஒய் பவர் 1. அப்போது எக்ஸ் ஒய்.
ஓகேங்களா? இதில் பவரில் 1 இருக்கிற மாதிரி. அடுத்ததாக ஜெட்டை கம்பேர் பண்ணுங்கள். Z power 4, Z power 3, Z power 2. இதில் எது கம்மியான பவர் வேல்யூன்னு பார்த்தோன்னா இந்த 2 தான். ஸோ 2. அப்போ ஆன்சர் என்னென்னா 7xyz square, option C. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். 3 நம்பரும் ஒரு நம்பரால் வகுக்குதா அப்படின்னு பார்க்கணும். அது எந்த நம்பர் வரலும் போகுதோ அது வரைக்கும் போட்டு HCF கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்ததாக HCFனு வந்தாலே மூணுத்தில் எது சின்ன வேல்யூவாக இருக்கோ, கான்ஸ்டண்ட்டை கம்பேர் பண்ணி பவரில் எது கம்மியாக இருக்கோ அதுதான் HCF. ஓகேங்களா? ஹையஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எடுக்கிறது எதை எடுக்கணும்னா லோவஸ்ட் எடுக்கணும். ஓகேங்களா? இருக்கிறதுலே கம்மியான வேல்யூ எது இருக்குதோ அதை எடுத்தால் தான் HCF. ஓகேங்களா? அப்போது இந்த சம்முக்கான ஆன்சர் 7xyz square. சரிங்களா? அடுத்த question, find the missing term in the following series. பின்வருவனவற்றில் விடுபட்ட எண்ணை காண்க. 13, 14, 23, 48, 97, 178. இதற்கு அடுத்ததாக என்ன வரும்? 13க்கும் 14க்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா 1. அடுத்ததாக 14க்கு 23க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன வரும் பாருங்க, 9 வருங்களா? அடுத்ததாக 48க்கும் 23க்கும் டிஃப்ரென்ஸ் எடுக்கணும். 8ல் 3 போனால் 5, 4ல் 2 போனால் 2, அப்போது 25. அடுத்ததாக 97க்கும் 48க்கும் டிஃப்ரென்ஸ் எடுக்கணும். 17ல் 8 போச்சுன்னா 9, 8 ஆகிடுங்களா? 8ல் 4 போனால் 4. பாருங்கள், நம்ம இதை ஒரு 4 நம்பர் கண்டுபிடிச்சோம். ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. 1 square, 3 square, 5 square, 7 square. அப்போது இதுக்கு டிஃப்ரென்ஸ் அடுத்ததுக்கு என்னவாக இருக்கும்? 7க்கு அடுத்ததாக 9 ஸ்கொயர் தான் டிஃப்ரென்ஸாக இருக்கும். எதுக்கும் செக் பண்ணிடுவோம். 178 9 ஸ்கொயருங்களா? மைனஸ் 9 ஸ்கொயர். 81 கழிச்சுனா இந்த ஆன்சர் வருதான்னு பார்க்கணும். 8ல் 1 போனால் 7, 18ல் 17ல் 8 போனால் 9, அப்போ 97 கரெக்டாக இருக்குது. அப்போ இதற்கு அடுத்த நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கணும் பாருங்கள். 1, 3, 5, 7, 9. அடுத்ததாக 11 ஸ்கொயர். 11 ஸ்கொயர் எவ்வளோ? 121. இந்த 121 இதற்கு முன்னாடி இருக்கிற நம்பர் கூட ஆட் பண்ணோன்னா அடுத்த நம்பர் தெரிஞ்சிடும். 8 1 9, 7 2 9, 1 1 2. அப்போ ஆன்சர் என்ன? 299. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி 299. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கணக்குகளை பார்த்துட்டோம். ஓகேங்களா? நம்மளால் தினமும் ஒரு 5 கணக்கை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சுன்னா எளிமையாக நம்மளால் நிறைய சம்ஸை எக்ஸாம் வர்றதுக்குள்ளே இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10-11 மாதங்கள் இருக்குது நம்மக்கிட்ட. சாலிடாக 10 மாதங்கள் இருக்குதுன்னே வச்சுப்போம். ஒரு நாளைக்கு 5 சம்னா யோசிச்சு பாருங்கள் எத்தனை கணக்குகளை நம்மளால் சால்வ் பண்ண முடியும்னு. ஓகேங்களா? தினமும் 5 கணக்குகளை சால்வ் பண்ண மறக்காதீங்க. வீடியோஸ் தினமும் 5 5 கணக்குகளுக்கான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ தினமும் பாருங்கள். அதற்கான கொஷினை நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிடுறேன். உங்களால் சால்வ் பண்ண முடிஞ்சால் சால்வ் பண்ணுங்கள். சால்வ் பண்ணி முடிச்சுட்டு கூட ஆன்சருக்காக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அல்லது இப்போ தான் எனக்கு மேக்ஸே வராது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் ரெகுலராக இதை பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டில் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களாலையும் எளிமையாக கணக்குகளை புரிந்து போட முடியும்.
ஸோ தினமும் ஒரு நோட் போட்டு தினமும் 5 5 கணக்குகளை எழுதிட்டே வாங்க. எக்ஸாம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்குள்ளே எக்கச்சக்க கணக்குகள், எக்கச்சக்க மாடல்ஸ், எத்தனை மாடல்கள் இதற்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்களோ எல்லா மாடலுக்கான தீர்வுகளும் உங்கள் கையிலே இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு போட்டு பார்த்துட்டு போனால் மட்டும் போகிற மாதிரி இருக்கும் எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ தினமும் 5 5 கணக்குகளை தவறாமல் பாருங்கள். மேக்ஸில் 25க்கு 25 வாங்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.